என்னடா பண்ற?
டேய், இது குச்சா செத்துருவாங்களே மேடா, நியூஸ் சேனல் சோஷியல் மீடியாலாம் சொல்லின்னு வருவாங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா.
டேய் சொன்னா கேளுடா. டேய் சொன்னா கேளுடா, ஏன்டா இப்படி பண்ணு இருக்கிற?
கண்டிப்பாக குடிச்சா சாக மாட்டாங்க. நீ மட்டும் இல்லடா தம்பி, நிறைய பேர் அது மாதிரி இதான் நினச்சிட்டு இருக்காங்க. எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற அஞ்சு பாயிண்ட் தெரிஞ்சுக்கிட்டு எடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் வந்து PROTEIN பவுடரை பற்றி அஞ்சு பாயிண்ட் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட், PROTEIN பவுடர் யார் யார் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PROTEIN பவுடர் வந்து பிகினரும் எடுக்கலாம், இன்டர்மீடியாவாக எடுக்கலாம், அட்வான்ஸ்டாக எடுக்கலாம். அதுக்கு அடுத்தது சரி, ஏன் வந்து நம்ம பிகினர் PROTEIN பவுடர் எடுக்கலாம் அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம் என்னடான்னா, பிகினர் வந்து PROTEIN வந்து அவங்க அதிகமாக இன்டேக் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா, நம்ம வந்து மினிமம் ஒரு சிக்ஸ் எக்ஸே எடுக்கணும் பர் டே அப்படின்னா சில பேர் எக்குடைய ஸ்மெல்ஸ் பிடிக்காமல் இருக்கலாம். அதுக்காக வந்து முட்டையை வந்து தவிர்ப்பாங்க. ரெண்டு முட்டைக்கு மேலே சாப்பிட முடியாது அப்படின்னும் போது அவங்க PROTEIN பவுடர் எடுக்கலாம். சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு மேலே கன்சியூம் பண்ண முடியாது அப்படின்னும் போது அவங்க PROTEIN பவுடர் எடுக்கலாம். இந்த PROTEIN பவுடர் எடுக்கிறதுன்றது எந்த அளவு எடுக்கணுன்றது தான் இருக்குது. எவ்வளோ எடுக்கணும், ஒரு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க இதை வந்து அடிஷ்னல் சப்ளிமெண்ட்டாக யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது வந்து எனக்கு கரெக்டாக எனக்கு சொல்ல தெரில எனக்கு. பட் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் என்னன்னா, PROTEIN பவுடர் பொறுத்த வரைக்கும் இதில் கன்சியூம் பண்ணலன்னா இதில் கன்சியூம் பண்ணுங்க. பிகினர்ஸ், இது வந்து பிகினர்ஸை பற்றி பேசுகிறோம். அதில் கன்சியூம் பண்ண முடியாதுன்றதுனால தான் இதை இதை வந்து நம்ம சஜஷன் சொல்லுவோம். ரெண்டாவது ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்டர்மீடியா மிடில் இருக்கவங்க அவங்க வந்து ஒரு கேம் பண்ணியிருப்பாங்க, ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருப்பாங்க, ஒரு ஸ்டேட் கேமில். அப்படி பண்ணும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா PROTEIN பவுடர் மஸ்ட் எடுக்கணும். காரணம் என்னடான்னா, அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டியாக கேம் பண்ணும்போது ஒரு அந்த சிக்கன் எக்ஸ்லாம் வந்து கண்டினியூட்டியாக எடுத்துனே இருக்க முடியாது. எது எடுப்பாங்க, அவர் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி சலிப்பு வந்துடும். அப்படின்னும் போது இது ஒரு எக்ஸ்ட்ரா சுகரி கிரேவி கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்னர் கொஞ்சம் இதுவாக இருக்கும் போது அதை கன்சியூம் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் அதை வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து கொஞ்சம் இதில் ஆட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த ப்ரோட்டீனுடைய ஃபில்லிங் கிடச்சிரும். அதே டைமில் அட்வான்ஸ்ட், இப்போ வந்து அட்வான்ஸ் பாடி பில்டர்ஸ் இருக்காங்க, நேஷ்னல் பாடி பில்டர்ஸ் இருக்காங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன்
எனக்குன்னே வருவீங்களாடா?
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி சிக்கன் எடுப்பாங்க. சப்போஸ் அவங்க பாடி வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது இருக்குது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா கன்சியூம் பண்ணணும். இப்போது ஒன் கேஜிக்கு ஒன் கேஜிக்கு ஒன் கிராம்ன்றது போயிட்டு ஒன் கேஜிக்கு டூ கிராம் போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க அதிகமாக எடுக்கிற மாதிரி வரும். அப்படின்னும் போது
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பாருடா.
அது அது மாதிரி வரும். அப்படி வரும்போது அவங்க வந்து அவங்களுக்கு வந்து அந்த protein சப்ளிமெண்ட் தேவைப்படும். மூணு பேருக்குமே இது கண்டிப்பாக மூணு கேட்டகரி, மூணு டைப் ஆஃப் பீப்புள்ஸ்க்கும் தேவைப்படுது இந்த protein. செகண்ட் பாயிண்ட் என்னென்னா, protein எதில் தயாரிக்கிறாங்க, protein எதில் தயாரிக்கிறாங்கன்றது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்க்ளூடிங் ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். காரணம் என்னடான்னா, எல்லாமே நெட்டில் நீங்கள் எல்லாமே சர்ச் பண்ணால் எல்லாமே தெரியும். எதில் தயாரிக்கிறாங்க, பால் தயாரிக்கிறாங்க, பால்லேருந்து எப்படி பிரிக்கிறாங்க, எதுலேருந்து பிரித்து எப்படி வருது, இதில் proteins என்னென்ன டைப்ஸ் இருக்குது, protein வந்து வே protein வருது, வே கான்சன்ட்ரேட் வருது, வே ஐசோலேட் வருது, வே கெசின் வருது, இதெல்லாமே வருது. அது எல்லாருக்குமே தெரிஞ்சுக்காது தான். அந்த டாபிக் பற்றி நம்ம போக தேவையில்ல. நம்ம நெக்ஸ்ட் தேர்ட் பாயிண்ட்டுக்கு போயிடலாம். இப்போ தேர்ட் பாயிண்ட், protein powder எங்கே வாங்கலாம், எங்கே வாங்குறது? ஆன்லைனில் வாங்கலாமா, இல்லை ஆஃப்லைனில் வாங்கலாமா, இல்லை நம்ம பக்கத்தில் இருக்க நியர்பை ஸ்டோரில் வாங்கலாமா? அதை பற்றி கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அத்தன்டிக்காக எங்கே ஒரிஜினல் நல்லா கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்து நீங்கள் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்னையே சஜஷன் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னா, டாலர் நியூட்ரிஷன் கன்னியாகுமரியில் இருக்குது. Dollar nutrition all over India ஃபுல்லாக அவங்க ஷிப்பிங் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அப் டு உங்களுக்கு பேசிக்காக இருக்கிற எல்லா சப்ளிமெண்ட்ஸும் மொத்தமாக A to Z original product கிடைக்கும். உங் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன் நான். நீங்கள் செக் பண்ணிக்கங்க. அவங்க காண்டாக்ட் நம்பரும் நான் கொடுக்குறேன் நான். நீங்கள் கால் பண்ணி அவங்கள வாட்ஸ்அப் பண்ணி சொன்னீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி வீட்டுக்கே போட்டுவிடுவாங்க. நம்ம ஃபோர்த் பாயிண்ட்டுக்குள்ளே போகலாம். protein powder எந்தெந்த டைம்லலாம் எடுக்கலாம்? சில பேர் வந்து ப்ரீ ஒர்க் அவுட்டாக எடுக்கிறாங்க, போஸ்ட் ஒர்க் அவுட்டாக எடுக்கிறாங்க. நான் ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்டில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், மூணு கேட்டகரி இருக்காங்க, பிகினர், இன்டர்மீடியா அண்ட் அட்வான்ஸ். இவங்களுக்கு எல்லாத்துக்குமே சேர்ந்து இது மாறுபடும். பிகினர்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா போஸ்ட் ஒர்க் அவுட் எடுப்பாங்க. ஏன் காரணம் என்னென்னா, அவங்க வந்து பார்த்தோன்னா ஸ்டார்டிங் வந்து அவங்க டைட்டு டைட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ போஸ்ட் ஒர்க் அவுட்ன்றது போஸ்ட் ஒர்க் அவுட் எடுத்தால் தான் கரெக்டுன்னு சொல்ல முடியாது. இது ப்ரீ ஒர்க் அவுட்டும் எடுக்கிறாங்க. ஏன்னா நான் ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஒர்க் அவுட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஓட்ஸ் அண்ட் எக் லோட் பண்ணுவேன். ஓட்ஸ் அண்ட் எக் நான் வந்து சாட்டர்டேல ஒரு டைமில் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னும் போது சில டேஸில் சாப்பிட மாட்டாங்க. அப்படின்னும் போது அந்த டைமில் வந்து நான் ஓட்ஸில் வந்து protein மிக்ஸ் பண்ணி லோட் பண்ணிவிட்டு நான் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் போஸ்ட் மீலுக்கு போயிடுவேன். இப்படியும் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து அதை வந்து
ஆ, இந்த, ஆ, வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
எப்படி சொல்கிறது இல்லையே, சரி ஓகே. ஒரு அந்த beginner, intermediate and advance players இவங்களுக்கு எல்லாத்துக்குமே சேர்ந்த மாதிரி மாறுபடும். இது வந்து பார்த்தோன்னா நடுவு மிட் நைட்டில் கூட எடுப்பாங்க. அவங்களும் அவங்கவுங்க நீடுக்கு ஏற்ற மாதிரி எடுப்பாங்க. அது நம்ம இந்த அளவு தான்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த மூணு கேட்டகரிக்கும் ஒரு ஒரு மாதிரி மாறும். இப்போது லாஸ்ட் பாயிண்ட், நம்ம ஃபிஃப்த் பாயிண்ட் ஐசிஎம்ஆரை பற்றி பேச போகிறோம். ஐசிஎம்ஆர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க நடனா, அவங்க நிறைய டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம அதுக்குள்ளே போக தேவையில்ல. அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு protein ஸ்கூப்பில் ஒரு ஸ்கூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற லெவல் protein லெவலை உடைய கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில இதில் வந்து டாக்ஸின்ஸ் கொஞ்சம் ஒரு நச்சுத்தன்மை கெமிக்கல்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே டைமில் டூப்ளிகேட்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல நம்ம அது அதுக்கு தானே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பாயிண்ட்ல சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து கரெக்டான இடத்துல எடுக்கணும், கரெக்டான ஒரு சப்ளிமெண்ட் ஷா ஷாப்பில் எடுக்கணும், கரெக்டான ஒரு அத்தன்டிக் ஒரிஜினல் விற்கிற இடத்துல வாங்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன் நான். அதை தான் நான் இதுலேயும் சொல்கிறேன். நீங்கள் இந்த பாயிண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள். ஐசிஎம்ஆர் சொன்ன விஷயம் என்னடான்னா இதுதான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் வந்து சுகர் கண்டென்ட் ஹையாக இருக்குது, டாக்ஸின்ஸ் இருக்குது, அவங்க கொடுத்த லெவலை விட கம்மியாக இருக்குது ப்ரோட்டீனு. டுவெண்ட்டி ஃபோர் கிராம்ஸ் ப்ரோட்டீன்னா அதில் டுவெண்ட்டி ஃபோர் கிராம்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே டைமில் டூப்ளிகேட்ஸ், ஃபேக் சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது அப்படின்றது. இதுதான் உங்களுக்கு. இதுக்கு மேலே ஏதாவது உங்களுக்கு வீடியோஸ் எதனா தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதை இதை பற்றி ஏதாவது டிஸ்கஷன் பண்ணணும்னா கூட என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் எனக்கு டிஎம் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நான் கிளியர் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன இது இருந்தாலும், உங்களுக்கு ஓகே என்ன கைட்னஸ் இருந்தாலும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நம்ம ஓரளவு மேஜரான டாப்பிக்கை கவர் பண்ணியிருப்போம். ரொம்ப இன்டெப்த்தாக போகாமல் மேஜராக இருக்கிறத வந்து கவர் பண்ணியிருப்போம். இதில் நம்ம ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், எதை பற்றி பேசல அப்படின்னு சொல்லி பாருங்கள். இல்லைனா எனக்கு என்னோட பர்சனலாக வேணும்னா என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, MASTER VENKAT இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. அந்த பேஜில் வந்து நீங்கள் வந்து டிஎம் பண்ணலாம் உங்களுக்கு டவுட்ஸ் எதாவது இருந்தால். இதை அதுக்கப்புறம் வேறு எதை பற்றி நம்ம பேசலாம் அப்படின்றத பற்றி நம்ம சொல்ல, நீங்கள் எது இருந்தாலும் நீங்கள் எனக்கு சஜஷன் கொடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிங்க. MASTER VENKAT யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதோட இன்ட்ரெஸ்டான டாப்பிக்கை பற்றி நம்ம பேசலாம். Until thank you.